ஜீவகாருண்யம்ல நம்ம தீபம் பயணிக்கிறத பத்தி சொல்லுங்க.
அனைவரும் அறிந்து அடைய வேண்டியது தீபத்தின் மூலமாக அடைந்து கொண்டிருக்கிறது உலகம். நாமெல்லாம் யார் அப்படின்னு சொன்னாக்கா, நாமெல்லாம் அதி அற்புத மனித தேகத்தை பெற்றவர்கள். ஆமாம், ஏற்கனவே மனித தேகத்தினுடைய சிறப்பு சொல்லிட்டேன். அதி அற்புத மனித தேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள்லாம் நாமெல்லாம் ஆகும். நாம் நம்முடைய காலம், இந்த உடம்பினுடைய காலம் 120 ஆண்டுகள் தான் ஒழுங்காக வச்சிருந்தார். இதுக்குள்ள நாம் பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை காலமுள்ள பொழுதே அறிந்து அடைய வேண்டும். நாம் என்ன பெறணும்னா அதை தான் பெறணும். காலமுள்ள பொழுதே பெற வேண்டிய ஆன்ம லாபத்தை பெறணும். நாம் என்ன பெற்றோமானாக்கா சாதாரணமானவர்களால் பெற முடியல. இதுபோல் சன்மார்க்கத்துக்கு ஒழுக்கத்துக்கு வந்தவர்களால் தான் இதை பெற முடியும். அதனால தான் ஆன்ம லாபம் பெற்றாக முடியும். சரி, அப்படிப்பட்ட அந்த ஆன்ம லாபத்தை பெற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அறிந்து அடைய வேண்டும். சரி அப்படின்னு சொன்னால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எப்படித்தான் இருக்கிறார் அப்படின்னு ஒரு டிஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னாக்கா, எல்லா சக்திகளுக்கும், எல்லா சத்தர்களுக்கும், எல்லா மூர்த்திகளுக்கும், எல்லா மூர்த்தர்களுக்கும், எல்லா தேவிகளுக்கும், எல்லா தேவர்களுக்கும், எல்லா சாதனர்களுக்கும், எல்லா சாத்தியர்களுக்கும், எல்லா பொருள்களுக்கும், எல்லா குணங்களுக்கும், எல்லா உயிர்களுக்கும், மற்ற எல்லாவற்றிற்கும் முதற் காரணமாகவும் நிமித்த காரணமாகவும் துணை காரணமாகவும் விளங்கி அருளுகின்றார்கள். இப்படிப்பட்டவரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆவார். இப்படிப்பட்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சிறப்பு என்னவென்றால், பிறப்பும் இறப்பும் அற்ற ஒரே கடவுள் அவர் ஒருவர் மாத்திரம். மற்ற பதத்தலைவர்களாகட்டும் சத்தி சத்தர்களாகட்டும் எல்லோருக்கும் ஆயுள் நிர்ணயம் உண்டு, அவர்களுக்கும் பிறப்பு இறப்பு உண்டு.